ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குவைத்தோட அப்டேட் நியூஸ் தான். குவைத்தில் அதாவது நீங்கள் இப்போ டிராஃபிக் ரூல்ஸ் புதுசாக வந்திருக்குல்ல, புதிய போக்குவரத்து சட்டம், அதுக்கு ஃபைன்லாம் கூட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் காரில் குழந்தைங்கள தனியாக விட்டுட்டு போனீங்க அப்படின்னா 500 தினார் வரைக்கும் அபராதம் அப்படின்ட்டு இருக்காங்க. இது ஏன்னா நிறைய டிரைவருங்களை வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். குழந்தைங்கள காரில் கூட விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணினீங்கன்னா 500 தினார் வரைக்கும் அபராதம். தேசிய நாள் வருதில்ல, குவைத்தோட தேசிய நாளுக்காக 5 நாள் தொடர்ந்து விடுமுறை. பிப்ரவரி 25லேருந்து 5 நாள் தொடர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. வாஃப்ரா பகுதியில் வந்து பல்வேறு காரணங்களுக்காக தொழிலாளர் சட்டம் மீறினது, இந்த மாதிரியான ஒரு சில காரணங்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 31 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மார்ச் லாஸ்ட்டு வரைக்கும், இந்த மாதம் இந்த மார்ச் லாஸ்ட்டு வரைக்கும் இந்த தேசிய தின கொண்டாட்டங்களுக்காக வாட்டர் பலூனு, வாட்டர் கன்னு இதெல்லாம் விற்பனை செய்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. குவைத்தோட இன்னைக்கு ஒரு தினாருக்கான எக்ஸ்சேஞ்ச் ரேட் எவ்வளோ அப்படின்னா, இந்தியாவுக்கானது 283 ரூபா, இலங்கைக்கானது 960 ரூபா. பணம் அனுப்பணும்னா ஓரளவுக்கு நல்ல ரேட்டாக போயிட்டுருக்கு, தாராளமாக பணம் அனுப்பலாம். 283 ரூபாங்கிறதால நல்ல ரேட்டு. இன்றைக்கி ஒரு கிராம் கோல்டு ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24 கேரட் வந்து ஒரு கிராம் வந்து 29 தினார், 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் வந்து 26 தினார் 500 பில்ஸு. கோல்டு வாங்கணும் அப்படின்னா இதுவும் ஒரு நல்ல இது. கோல்டு விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.